அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று பிரதோஷ நாளாகும். ஆம், இறைவன் நஞ்சுண்டு உலகை காத்த அந்த காலத்தைத்தான் பிரதோஷ காலமாக நாம் கொண்டாடி வருகின்றோம். நாமும் நம் இன்னல்களை அந்த நேரத்தில் இறைவனிடம் சமர்ப்பணம் செய்தால் நிச்சயம் நம் இன்னல்களுக்கும் ஓர் சிறந்த தீர்வை நம் ஈசன் நல்குவார். அவர் மீது நம்பிக்கை கொண்டு அவரிடத்தில் தங்கள் குறைகளை சமர்ப்பணம் செய்யுங்கள். பிரதோஷ காலமாக மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக இறைவன் ஆலயம் சென்று வழிபாடு செய்தல் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஆலயம் செல்வதற்கு முன்பாக அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களையும் பூஜைக்கு தேவையான பொருட்களையும் கொண்டு செல்வது மிகவும் புண்ணியமாகும். ஆம், அபிஷேகத்திற்கு தேவையாக தங்களால் இயன்றளவு பால் அல்லது தயிர் கொண்டு சென்று அங்கே கொடுங்கள். முதலாவதாக நந்தியம்பெரும் நந்தியம்பெருமானிடம் தங்கள் குறைகளை சமர்ப்பியுங்கள். அவரை வழிபட்ட பின்பாக இறைவனை வழிபாடு செய்யுங்கள். அவரை துதிக்கும் பொழுது ஐயனை துதிபாடி வழிபடுங்கள். அது மிகவும் சிறப்பானதாகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும். சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார், சிவ சிவ என்றிட சிவகதிதானே. தேடிச் சென்று திருந்தடியேத்துமின் அவர் நாடி வந்து நம்மையும் ஆட்கொள்வார். ஆடிப்பாடி அண்ணாமலை கைத்தொழ ஓடிப்போம் நமதுள்ள வினைகளே. இவ்வாறு பதிகங்களை பாடி இறைவனை துதி செய்யுங்கள். பின்பாக அவரை வலம் வந்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் தங்கள் இன்னல்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த தீர்வு கிடைக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். போற்றி திரு அகவல். இதில் நூற்று நாற்பத்து மூன்றாவது வரிகள் முதல் நூற்று ஐம்பதாவது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம்.
கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி, நனவிலும் ஞாயிற்கு அருளினை போற்றி, இடைமருதுரையும் எந்தாய் போற்றி, சடையிட கங்கை தரித்தாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவை ஆரா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. நனவில் கைகூடாத சில திவ்ய தரிசனங்கள் கனவில் வாய்ப்பதுண்டு. ஆனால் தேவர்களுக்கு அவை வாய்ப்பது இல்லை. அற்பனாகிய எனக்கு ஜாக்கிரத அவஸ்தையில் வந்து அனுகிரகம் செய்தனை போற்றி. திருவிடைமருதூரில் எழுந்தருளியுள்ள இறைவா போற்றி. கங்காதரனாய் விளங்குபவனே போற்றி. திருவாரூரில் எழுந்தருளியிருக்கும் ஈசா போற்றி. அழகு நிறைந்த திருவையாற்றில் எழுந்தருளி இருப்பவனே போற்றி. திரு அண்ணாமலையில் எழுந்து அருளியுள்ள எம் ஈசா போற்றி. ஞானம் நிறைந்த அமிர்த சாகரமே போற்றி போற்றி என்று இறைவனை இவ்வாறெல்லாம் துதிப்பாடி அவர் புகழ்பாடி நம் முன்னோர்கள் வழிபட்டதின் காரணமாக அவர்கள் இறைவன் பதி அடைந்தனர், மோட்சமும் கிட்டியது. அதுபோல நாமும் நம் இறைவனின் புகழ் பாடி என்றும் மகிழ்வோம். சிவமே தவம், அதுவே நம் வரமும் ஆகும். இறைவனின் திருவடி என்றும் நாம் மறவாது பணிவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம். தில்லையம்பலம்.